அவரு ஆனந்த்.
மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வந்திருக்கும் அனைத்து தோழர் உட்பட அனைவருக்கும் முதற்கண் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏற்கனவே உச்ச நீதிமன்ற தீர்ப்பு உத்தரவு போட்டபடி அந்தந்த மாநில அரசுகளுக்கு, குறிப்பாக பட்டியல் இனத்தவர்களுக்கு இட ஒதுக்கீ இட ஒதுக்கீட்டை வகைப்படுத்திக் கொள்ளலாம் என நீதிமன்றம் உத்த உத்தரவிட்டுள்ளது. மாநில அரசுக்கு முழு அதிகாரமும் உள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக முதல்வர் அவர்கள் பட்டியல் சமூக மக்களுக்கு இட ஒதுக்கீட்டை உடனடியாக நிறைவேற்றப்பட வேண்டும். குறிப்பாக தமிழக அரசுக்கு தமிழக அரசுக்கு காலதாமதம் இல்லாமல் உடனடியாக சாதிவாரி கணக்கெடுப்பையும் உடனடியாக நடத்தி முடிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். நான் சார்ந்திருக்கும் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியின் மாநில துணை துணைத் தலைவர் என்ற முறையிலும் அனைத்து சமூக மக்களுக்கு உதவும் என்ற நிறுவனத்தை நடத்தி வருகிறேன். பேச வாய்ப்புள்ளதற்கு நன்றி, வணக்கம்.